Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் சிக்ஸ்டீன் தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய பொருத்துக அதில் கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் பொருத்துக. பொருத்துக வந்து ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் செஷன் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதுலேருந்து பகுதி ஒன், பகுதி டூ, பகுதி த்ரீ, த்ரீ செக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபைவ் டேம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் டேம்ஸ்க்கும் பகுதி டூலையும் பகுதி த்ரீல வந்து எந்த ஆன்சர் வந்து மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எழுதணும். First one auxin. ஆக்சின்குள்ளே பகுதி டூக்குள்ளே ஆன்சர் என்னென்னா முளைக்குருத்து உறை. பகுதி த்ரீல வந்து நுனி ஆதிக்கம். ஆக்சின் முளைக்குருத்து உறை நுனி ஆதிக்கம். செகண்ட் ஒன் எத்திலின் கனிகள். கனிகள் பழுப்பதை துரிதப்படுத்தும் வாயு நிலை ஹார்மோன் தான் எத்திலின். ஏற்கனவே நம்ம கோடிட்ட இடங்களை நிரப்புக சில பார்த்தோம்லாம். எத்திலின் கனிகள் பழுத்தல். தேர்ட் டேர்ம் அப்சிசிக் அமிலம் பசுங்கணிகம் உதிர்தல். அப்சிசிக் அமிலம் பசுங்கணிகம் உதிர்தல். ஃபோர்த் டேர்ம் சைட்டோகைனின் தேங்காயின் இளநீர். சைட்டோகைனின் தேங்காயின் இளநீர் செல் பகுப்பு. ஃபிஃப்த் டேர்ம் ஜிப்ரலின்கள் ஜிப்ரிலா பியூஜிகுராய். ஜிப்ரிலா பியூஜிகுராய் கணுவிடை பகுதி நீட்சி. ஸோ ஒன் செகண்ட் கொஸ்டினும் ஆன்சரை வந்து ரீட் பண்ணுறேன். ஆக்சின் முளைக்குருத்து உறை நுனி ஆதிக்கம். ஆக்சின் முளைக்குருத்து உறை நுனி ஆதிக்கம். ஸோ நான் டூ டைம்ஸ் எதுக்கு ரீட் பண்ணுறேன்னா, இப்போ நான் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போதே one or two times read பண்ணும்போது நீங்கள் அந்த ஆன்சரை கவனிச்சிட்டிங்கன்னா தனியான்னு சொல்லிட்டு நீங்கள் படிக்க வேண்டாம். மார்க் பண்ணி வச்சுட்டு தனியாக இந்த வீடியோ பார்த்துட்டு படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் வீடியோ பார்க்கும்போதே நீங்கள் கவனமாக கவனிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து அந்த ஆன்சரை வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து நான் ஈஸியாக படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகே, ஆக்சின் முளைக்குருத்து உறை நுனி ஆதிக்கம். எத்திலின் கனிகள் பழுத்தல். எத்திலின் கனிகள் பழுத்தல். அப்சிசிக் அமிலம் பசுங்கணிகம் உதிர்தல். அப்சிசிக் அமிலம் பசுங்கணிகம் உதிர்தல்.
Fourth one cytokinin தேங்காயின் இளநீர் செல் பகுப்பு. சைட்டோகைனின் தேங்காயின் இளநீர் செல் பகுப்பு. ஃபிஃப்த் ஒன் ஜிப்ரலின்கள் ஜிப்ரிலா ஃபியூஜிகிராய் கணுவிடை பகுதி நீட்சி. இதோட ஃபஸ்ட் பார்ட்டில் உள்ள பொருத்துக முடியுது. நெக்ஸ்ட் செகண்ட் பார்ட் ஹார்மோன்கள் குறைபாடுகள். ஹார்மோன்கள் நேம்ஸ் கொடுத்துருக்காங்க, குறைபாடுகளும் கொடுத்துருக்காங்க. இந்த ஹார்மோன்களுக்கு வந்து எந்த ஆன்சர் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எழுதணும். First one thyroxine. Thyroxine எளிய காய்டர். தைராக்சின் எளிய goitre. Second one insulin diabetes mellitus. Insulin diabetes mellitus. Third one parathormone tetany. Parathormone tetany. Fourth one வளர்ச்சி ஹார்மோன் அக்ரோமேகலி. அக்ரோமேகலி வளர்ச்சி hormone acromegaly. Fifth one A D H diabetes insipidus. A D H diabetes insipidus. So one more time question ஆன்சரை ரீட் பண்ணுறேன். தைராக்சின் எளிய goitre, thyroxine எளிய goitre. Insulin diabetes mellitus. Insulin diabetes mellitus. Third one parathormone tetany. Parathormone tetany. Fourth one வளர்ச்சி ஹார்மோன் அக்ரோமேகலி. வளர்ச்சி hormone acromegaly. Fifth one A D H diabetes insipidus. A D H diabetes insipidus. Insulin வந்து டயபெட்டிஸ் மெல்லிடஸ், ஏடிஹெச் வந்து டயபெட்டிஸ் இன்சிபிடஸ். ஓகே, இதோட செகண்ட் பார்ட்டில் உள்ள பொருத்துக்குள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். இதோட யூனிட் சிக்ஸ்டீனில் உள்ள பொருத்துக, இதில் கொடுத்தக்கூடிய பொருத்துக்குள்ள எல்லா கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே யூனிட்டில் உள்ள யூனிட் சிக்ஸ்டீனில் உள்ள சரியா தவறா அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.